Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Srirama Jaya Rama Jaya Jaya Rama Jaya Jaya Rama Jaya Jaya Rama. தினசரி ஒரு பாடல்ல இன்னைக்கு ஐயா பெரியதாஸ் சுவாமி தூரனுடைய பாடல் என்ன புண்ணியம் செய்தேனோ நான். என்ன புண்ணியம் செய்தேனோ நான் உன் திருப்பாதத்தில் இருக்கவும் பாடவும் நான் என்ன புண்ணியம் செய்தேனோ நான் உன் திருப்பாதத்தில் இருக்கவும் பாடவும் என்ன புண்ணியம் செய்தேனோ. உன் திருப்பாதத்தில் இருக்கவும் பாடவும் என்ன புண்ணியம் செய்தேனோ நான். கண்ணல் மொழி ராமன் ரகுவம்ச திலகன், கண்ணல் மொழி ராமன் ரகுவம்ச திலகன், கற்புடையோர்க்கெல்லாம் காவலன் போன்றவன், கற்புடையோர்க்கெல்லாம் காவலன் போன்றவன் என்ன புண்ணியம் செய்தேனோ நான் உன் திருப்பாதத்தில் இருக்கவும் பாடவும் நான் என்ன புண்ணியம் செய்தேனோ நான். அன்புடனே போற்றும் ராம் சுரத்குமாரன், அன்புடனே போற்றும் ராம் சுரத்குமாரன், அன்புடனே போற்றும் ராம் சுரத்குமாரன், அடியவர்க்கெல்லாம் தஞ்சமளிப்பவன், அண்டினவர்க்கெல்லாம் தஞ்சமளிப்பவன் என்ன புண்ணியம் செய்தேனோ நான் உன் திருப்பாதத்தில் இருக்கவும் பாடவும் என்ன புண்ணியம் செய்தேனோ நான்.
தெய்வ குழந்தையாம் அண்ணாமலை வாழும், தெய்வ குழந்தையாம் அண்ணாமலையில் வாழும் தசரத குமாரன் தாழ்மலர் போற்றிட, தசரத குமாரன் தாழ்மலர் போற்றிட என்ன புண்ணியம் செய்தேனோ நான் உன் திருப்பாதத்தில் இருக்கவும் பாடவும் என்ன புண்ணியம் செய்தேனோ. ஓ. பெரியசாமி தூரன் ரொம்ப பக்தியில் சிறந்தவர். பக்தியினால் ஞானம் கிடைக்கும், ஞானத்தால் வைராக்கியம் கிடைக்கும். வைராக்கியம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பாகவத்தில் அது சொல்லுங்க, பக்தி ஞானம் வைராக்கியம் கிடைக்கும். ஒரு சத்குரு கிடைச்சா என்ன ஆகும்? பக்தியில் சிறந்தவர்களாக நாம நாம தீட்சை கொடுப்பார். அடுத்தாப்புல பண்ணினா ஞானம் கிடைக்கும், பக்தியின் மூலமாக ஞானம் கிடைக்கும். வைராக்கியம், வைராக்கியம் இல்லைன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்படிப்பட்ட அந்த பாடல், என்ன புண்ணியம் செய்தேனோ, எத்தனை கோடி புண்ணியம் செய்தாலும் கிடைப்பாரா? கிடைக்க மாட்டார். அதான் எழுத்துச்சித்தர் பாலகுமாரன் அழகாக சொல்லியிருந்தார். பூர்வ பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது, மனமறியா மொழியினிலே பேசி நின்றது, உன் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்க வந்தது. இந்த பாடல்லாம் எழுத்துச்சித்தர் சொல்லணும், எத்தனை கோடி ஜென்மத்தில் உள்ள நம்ம தொடர்பு பகவான் கிடைச்சிருக்காரு. அப்படிப்பட்ட பெருமான் நம்ம கிடைச்சிருக்காரு. அதை நம்ம தக்க வைக்கணும்னா அவருடைய திருநாமத்தை சொல்லணும். திருநாமம் சொன்னாதான் உனக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போட முடியும், அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். அடுத்தால பக்தியை கொடுப்பார், ஞானத்தை கொடுப்பார், வைராக்கியத்தை கொடுப்பார். அதுபோல் ஒரு பாட்டு கூட உண்டு, என்ன புண்ணியம் செய்தேனோ. ஊத்துக்காடு அவர், என்ன புண்ணியம் செய்தேனோ சத்குரு நாதா எத்தனை தவம் செய்தேனோ நின்னருள் பெறவே என்ன புண்ணியம் செய்தேனோ.
பன்னரு வேதங்கள் படித்து உணர்ந்தாலும் உன்னருள் இல்லாவிட்டால் ஒன்றுக்கும் உதவாது. நான் என்ன புண்ணியம் செய்தேனோ சத்குரு நாதா, எத்தனை தவம் செய்தேனோ நின்னருள் பெறவே என்ன புண்ணியம் செய்தேனோ. ஓ ஓ எத்தனையோ கோடி புண்ணியம் செய்தால் தான் குருநாதன் கிடைப்பான். குருநாதனுக்கு விருப்பமானது என்ன? இது அவருடைய நாமம் சொல்லணும். பலரும் பலவிதமான நாமங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மடையை மாத்துறாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது. பகவானை தவிர வேற ஒரு கதியில் sir. My father alone exist, nobody else, nothing else. Swamiji Yogi Ramsuratkumar Rama alone exist, nobody, nothing else. அதனால் அதை இருக பிடிச்சிட்டோம்னா நம்ம சம்சார சாகரத்திலிருந்து நம்மளை கடை தேற்றுவார். இன்று ஒரு பிரச்சனை, நாளை ஒரு பிரச்சனை, நாளை மறுநாள் பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இந்த பிரச்சனையெல்லாம் மாற்றி நமக்கு நல்ல கதியை கொடுப்பார்கள். அதை புரிஞ்சுக்கணும். பகவானுடைய திருபாத்து பாதத்தில் இருக்கவும் பாடவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுகளில் பகவான் திருவடியில் இருக்கேன். பகவான் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா என்ற நாமத்தை உபதேசம் பண்ணார். முத போன உடனே அப்படி யாருக்கும் பண்ண மாட்டாங்க. யோகிராம் சுரத்குமார யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார ஜெயகுரு ராயா. பெரியசாமி தூரம் பாடலை கொடுக்குறார். இதே பாடல் இந்த புக்கை கொடுக்குறார், சீடியை கொடுக்குறார். கொடுத்ததை கேட்கணும்னு சொல்லி அவ்வளவு அன்புடனே பகவானுடைய கொட்டாங்குச்சியிலேயே தீர்த்தம் எடுத்து குடிக்க சொல்கிறார். இப்படியெல்லாம் ஒரு இது கிடைக்கணும்னா கோடி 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 புண்ணியம் செய்யணும். அதான் முத இதில் அப்படியெல்லாம் பார்க்க மாட்டார் சாமி. வந்தாங்க, என்ன விவரத்தை கேட்பார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்னென்னலாம் கேட்பாங்க. பகவான் அப்படியே பிடிச்சிக்கிட்டார். காந்தம் இரும்பை கவர்ந்து இழுப்பது போல அப்படி தடுத்து ஆட்கொண்டார். பாட சொன்னார். சாமி சொல்லி சொல்லி பாடணும் சொன்னார். அவர் பாடுவார், நான் கேட்பேன், திரும்ப பாடுவேன். நாமத்தை சொல்லுவார். ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. எல்லா நாம ஜபமும் எனக்கு சொல்லி கொடுத்தார். முதல் நாள்லே நான் பைத்தியமாயிட்டேன்.
ஊரில் வந்து காணிமடத்தில் எங்கள் வீட்டில் வச்சு நாம ஜபம் பஜனை கே கேட்டோம். அப்போ அந்த காலத்தில் சீடி போட்டு தான் நம்ம பண்ணுவோம். அந்த சீடி ப்ளைனாக இருந்த சீடி தான், விலைக்கு வாங்கின சீடி. அதில் திரும்ப போட்டு பார்க்கும்போது பகவானுடைய நாமம் அது வந்துருக்கு, யோகிராம் சூரத் சாமியே பாடி. இப்போ எவ்வளவு கருணையோட ஒரு பெரிய உலக லெவலில் நம்ம பண்ண போகிறோம், அதுக்கு அச்சாரமாட்டு பகவான் அருள் புரிந்தார் என்பது அவர் திருப்பாதத்திலும் இருக்கவும். நேற்று பாத இந்த திருவடியை பற்றி பேசணும். கண்ணல் மொழி ராமன் ரகுவம்சத்திலகன். ரகுவம்சம் ராம ராமச்சந்திரமூர்த்தியுடைய இந்த ராமச்சந்திரமூர்த்தியே யோகி ராம் சுரத்மாக வந்திருக்காருன்னு தான் அதுக்கு அர்த்தம். கற்புடையோர்க்கெல்லாம் காவலன் போன்றவன். எவன் ஒருத்தன் ச சரணாகதி அடையானோ அவன் கூடவே இருந்து வழி நடத்துவார். உனக்கு என்ன வேணும், என்ன பதவி வேணும், எல்லாம் கொடுப்பார். ஒரு ததாதி பார்த்தீங்களா, சில எல்லாரும் பாதி நைன்டி நைன் பர்சன்ட் அந்த நாமம் இந்த நாமம் அந்த குரு இந்த குரு அந்த குரு இந்த குரு இந்த குரு போய் தன்னையே அழிச்சுக்கிட்டாங்க. ஆனால் காணிமடத்தில் யோகிராம் சுரத்குமார் நாமம் அலோன் எக்ஸிஸ்ட்னு போல சாமி சொல்லியிருக்கார். ஒரு தடவை திருவண்ணாமலையில் சுற்றி நாமம் ஜபம் சொல்லிட்டு வர்றோம். பலரும் பலவிதமாக பே சொல்லிக்கிட்டு இருக்காங்க பகவான்கிட்ட. என்ன சொன்னாங்கன்னு சொல்ல வேண்டியது. கிட்ட வந்தோடனே சத்தம் போட்டு பாடுவார், அங்கே தள்ளி போனால் பா பாட மாட்டார் அப்படின்னு சாமி எல்லாம் கேட்டுக்கிட்டு பொன் காமராஜ் இந்த ஆசிரமத்தை சுற்றி வந்து இப்போ எல்லா ஆசிரமத்தையே புனிதமாக்கிட்டார். கோளாறு சொன்னவங்க அவ்வளோ தூரம் வாயடைச்சிட்டாங்க. அதுபோல் காணிமடத்தில் தவுள் தான் இருக்கும் அகண்ட நாமத்துக்கு. தவுள் சிங்கி இதெல்லாம் வச்சுருப்போம். நம்ம பசங்களும் பாடுவாங்க. சாமியை டப்பு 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 டப்புன்னு அடிக்கிறாங்க. இந்த பிச்சைக்காரனுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டார். சொன்னவங்களுடைய மூக்கு உடச்சிட்டாரா? யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. குருன்னா ஏதோ ஏனோ தானோன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை. தெய்வம் சாட்சாத் அந்த பெருமான் சிவபெருமானே இந்த ரூபத்தில் வந்திருக்கார். அன்புடனே போற்றும் ராம் சுரத்குமாரன். எல்லாருக்கும் தாய் போல் பால் தருவான், தந்தை போல் உரை சொல்வான், நாய் வந்து வாலாட்டும் நற்கருணை கொண்டவனே.
அன்னைக்கு பகவானுக்குன்னு வந்த பாலை எனக்கு அடியேன்னு கொடுத்தாங்க. அது கொட்டாங்குச்சியில் ஊற்றி நீ குடி அப்படின்னு நான் தயங்கினேன். No, you must drink that milk அப்படின்ட்டார். அப்போ எவ்வளோ பாசம் அன்பு வச்சுருக்காங்க. காந்தம் இரும்பை கவர்ந்து இழுப்பது போல நம்மளை தடுத்து ஆட்கொள்வார். அண்டினவர்க்கெல்லாம் தஞ்சம் அளிப்பவன். யார் போய் அவரை சரணாகதி அடைகிறார்களோ அவங்கள தஞ்சம். தஞ்சம்னா என்ன? எல்லா சரணாகதியும் பார்த்துருக்கோம். விபீஷண சரணாகதி, பகவத்கீதையில் கிருஷ்ணன்கிட்ட தன்னை சரணாகதி அடைகிறார் அர்ஜுனன். அதுக்கு பிறகு தான் அவருடைய விஸ்வரூபத்தை காட்டுறார், தான் யார் என்பது. அர்ஜுனா, நீ எல்லாம் பெருசுன்னு நினச்சிட்டான், சரணாகதி அடைஞ்சிட்டாய். உன்னை சரணாகதி அடைஞ்சவனை நான் ஏற்று நடத்துறது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லி பதினொன்றாவது அத்தியாயத்தில் விஸ்வரூப தரிசனம் காட்டுறார். உலகமே நான், சிவன் பிரம்மா விஷ்ணு எல்லாமே நானாக இருக்கின்றேன் என்பதை காட்டினார். அதுக்கு பிறகு அவர் போர் செய்ய முனைந்தார். அதுபோல் அடியனுக்கு முதலிலே சிவனாட்டும் பிரம்மாவாட்டும் விஷ்ணுவாட்டும் காட்சி கொடுத்தார். திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த மூன்றும் ஒன்றாகி Yogi Ramsuratkumar என்ற ஒரு அவதார புருஷராக க எனக்கு காட்டார். மூணு ஒன்று, ஒன்றிலே மூன்று கண்டேன் இறைவா அப்படின்னு பாட்டு நம்ம சீடி எடுத்துக்கணும். ஒன்றிலே மூன்று கண்டேன் இறைவா, மூன்றிலே ஒன்றினை கண்டேன். மூணு ஆறு இருந்தால் ஒன்று ஒன்றாகுது. ஆனால் அந்த பைத்தியம் என்ன ஆகும்? அதை அதை தவிர வேறு எதுவும் சொல்லுமா? அந்த மடையை திறந்து அப்படி ஒரு ஆளை விட்டு அந்த மடைக்கு போகுமா? போகாது. அப்போ நீங்களும் அப்படி இருக்கணும். எல்லா பக்தர்களும் குழம்பி போய் இருக்காங்க, ஒரு நிம்மதி இல்லை. நாமத்தை கண்ட கண்ட நாமத்தெல்லாம் படி படிக்கிறோம், கண்ட கண்ட பாட்டெல்லாம் படிக்கிறோம். ஆனால் நம்ம காணிமட மந்திராலயம் எல்லாம் பகவானுடைய பாடல் தான் நாம் பாடுகின்றோம். தசரத குமாரன் தாழ்மரல் போற்றிட. தசரத யாரு? ராமச்சந்திரமூர்த்தியினுடைய தாய தந்தையார். அப்போ அந்த ராமச்சந்திரமூர்த்தியே இந்த அவதாரம் எடுத்து இங்கே வந்திருக்காரு. அதனால் சரணாகதி அடைகின்றேன். இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன? அதனால் இந்த பாடல்லாம் எங்கள் நாங்கள் வெளியிட்ட பாட்டு புஸ்தகத்தில் போட்டிருக்கோம். யாருக்கும் பாட்டு புஸ்தகம் வேணும்னா நாங்கள் அனுப்பி தர்றோம். ஜெய் எனவே பகவானுடைய திருவடியில் சரணாகதி அடையணும். அவர்தான் கதி, அவரை தவிர வேற ஒன்றும் இல்லை. அவருடைய நாமந்தான், அவருடைய பாடல்கள் தான் அப்படின்னு சொல்லி நம்ம பாடணும். பாடணும்னா என்னாகும்? தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே ஆசை பேராசை என்னும் பாற கப்பலில் ஏறக்கூடாது. யோகி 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 என்று தாண்டி விடலாம், ராமா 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 என்று தாண்டி விடலாம், சிவனே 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 என்று தாண்டி விடலாம், தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம் அப்படின்னு நம்மளை கரை சேற்றுவார். நமக்கு முக்தி கொடுப்பார், பக்தி கொடுப்பார், எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரே பெருமான் பரம்பொருள் Yogi Ramsuratkumar என்று கூறி எல்லோரும் பகவானுடைய நாமத்தை சொல்லணும். வேறு எந்த நாமத்தையும் சொல்ல வேண்டாம், வேறு எங்கேயும் போக வேண்டாம். பகவானே கதி என்று சரணாகதி அடைந்தோம்னா நம்மளை காப்பார் என்று கூறி எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமான் யோகிராம் சுரத்குமாருடைய திருவடியை வேண்டுகிறோம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.